Hi hello friends, welcome back to our channel Senthamizh Lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம T.NAGARல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்ட்ரீட் ஷாப்பிங் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஷாப்போட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம T Nagar Usman road G R T gold ஜுவல்லரிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க நம்ம சபியா ஃபேன்சி பேங்கிள் ஷாப் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எந்த பேங்கிள் எடுத்தாலும் ஜஸ்ட் நூறு ரூபாய்க்கு தாங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு அப்படியே உங்களுக்கு கோல்டு ஜுவல்லரி மாதிரியே இருக்குங்க இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே. ஸோ அவ்வளோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த பேங்கிளே நீங்கள் ஹோல்சேல் ஷாப்பில் போய் பர்ச்சேஸ் பண்ணாலும் இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கேரண்டியாக சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நூறு ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோ போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வாங்க நம்ம லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போய் பேங்கிள் கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பேங்கிள்ஸ்லாம் பாருங்கள், ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸுங்க பேர். நான் சொல்கிறது ஒரு வளையல் இல்லை, ரெண்டு வளையல் ஒரு பேரே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஷாப்பில் நான் ஒன் இயர்க்கு மேலேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பேங்கிளோட குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குங்க. ஸோ நம்ம ஒன் டைம் போட்டு கருத்து போகிறதுலாம் இல்லைங்க. நான் பர்சனலாக யூஸ் பண்ணிட்டு தான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஷாப்போடைய வீல் வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருப்போம். ஸோ ஒன் இயர்க்கு முன்னாடி நம்ம போட்டிருப்போம். அதை வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்க. நான் ரெகுலராக வீடியோ ஷூட்க்கு யூஸ் பண்ணுற பேங்கிள்ஸ் எல்லாமே இந்த ஷாப்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணது தாங்க. ஸோ குவாலிட்டி வைஸில் எந்த விதமான காம்ப்ரமைஸே இருக்காது. ஸோ கோல்டு ரேட் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஹெவியாக போயிடுச்சு. நம்ம கோல்டில் பேங்கிள் வாங்க முடியுமா? கண்டிப்பாக முடியாதுங்க. ஸோ வெறும் நூறுரூபா கொடுத்தா உங்களுக்கு கோல்டு இருக்கிற மாதிரி சூப்பரான பேங்கிள்ஸ் இந்த ஷாப்பில் வாங்கலாங்க. ஸோ இந்த ஷாப்பை பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாம் நீங்கள் போட்டுட்டு போனீங்கன்னா கோல்டான்னு கேட்பாங்க. ஏன் நான் பர்சனலாக யூஸ் பண்ணி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, பேங்கிள் ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்குது, நூறுரூபாவா சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான குவாலிட்டி வந்து கொடுத்துட்ருக்காங்க. எங்களோட ரிலேஷனுக்கு நான் நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயும் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே செயின் கலெக்ஷன்ஸ் கூட வச்சுட்ருக்காங்க. ஸோ செயின்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் எயிட்டி ருபீஸ்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. சில மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா த்ரீ லேயர் டைப்பில் வருது பாருங்கள். இதெல்லாம் வந்து முகப்பு வச்சு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்கள் டேரெக்டாக ஷாப் போய் விசிட் பண்ணி பாருங்களேன். நான் சொல்கிறது அப்போ தான் உண்மைன்னு உங்களுக்கு புரியுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வந்து பேங்கிள்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ ஒரு ஒரு பேட்டர்னும் பாருங்கள், அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டோன் பேங்கிள்ஸே வெறும் நூறு ரூபாய்க்கு தாங்க கொடுத்துட்ருக்காங்க.
இதெல்லாம் கேரண்டியாக சொல்லலாம், வேறு எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாதுங்க. ஸோ எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். மெட்டல் பேங்கிள்ஸ் இது எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். இதுலேயே பாருங்கள், ஸ்டோன் பேங்கிள்ஸ்லேயே உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியில் three hundred three fifty ranges வரைக்குமே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சபியா ஃபேன்சி பேங்கிள்ஸில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இல்லை மெட்டல் பேங்கிள்ஸ் இருக்குது. ஸோ ஃபேன்சி பேங்கிள்ஸ் கொடுத்துட்ருக்காங்க, கோல்டு பிளேட்டட் பேங்கிள்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய டிஃப்ரென்ஸ். நீங்கள் போனீங்கன்னா ஜஸ்ட் ஒன் பேர் இல்லைங்க, நீங்கள் ஒரு பத்து பேர் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டியில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயும் பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஃபேன்சியாக போடுறவங்களுக்கு ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்கள் வீட்டில் பெரியவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு போடுறவங்களுக்குமே உங்களுக்கு ஸ்டோன் பேங்கிள்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வெட்டிங்ஸ் பேங்கிள்ஸ், ஸோ முகூர்த்தம் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ கல்யாணத்துக்கு வெட்டிங்க்கெலாம் நீங்கள் வளையல் பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிறீங்கன்னா, ஸோ T.nagar போனீங்கன்னா உஸ்மான் ரோட்டில் இருக்க இந்த ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, உங்களோட மணியை நீங்கள் ரொம்பவே சேவ் பண்ணலாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து குவாலிட்டி வைஸ்லுமே எக்கச்சக்கமான பேங்கிள்ஸ் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லான குந்தன் ஸ்டோன் ஒர்க்லாம் வச்சு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெட்டிங்க்கு கை நிறைய போடக்கூடிய இந்த மாதிரியான செட் பேங்கிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுமாதிரி ஃபுல் செட்டு வந்து டூ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு one fifty two hundred ranges வரைக்கும் தான் இந்த ஷாப்பில் வந்து பேங்கிள்ஸ் இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the bangles பார்த்தீங்கன்னா பேர் டூ பேங்கிள்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. இந்த மாதிரி கலர் பேங்கிள் வாங்கி நீங்கள் அதை செட் பண்ணணும், கஸ்டமைஸ் பண்ணால் கூட இவங்க கிட்ட வந்து நீங்கள் கஸ்டமைஸ் கூட பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை போய் மட்டும்தாங்க விசிட் பண்ண முடியும். ஸோ வெளியூர்லேருந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. So one piece two piece வந்து கொரியர் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் லாட்டாக ஒரு டென் பேருக்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். ஸோ டீட்டெயில்ஸ் லொக்கேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறாங்க. ஸோ வீடியோவை அப்படியே பார்த்துட்டு மட்டும் போயிடாதீங்க. ஸோ வீடியோவை லைக் பண்ணி வீடியோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்காக போடுறதுக்கு எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லோட்டஸ் பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அந்த மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு pair just one fifty rupees கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸோட உங்களை வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஷாப் கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம T.nagar Usman ரோட்டில் ஜிஆர்டி கோல்டு ஜுவல்லரிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.